தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு குறுஞ்செய்தி மூலம் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் பிரசாத்திடம் கேட்கலாம். பிரசாத், வணக்கம். பிரசாத், தமிழிசைக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல் குறித்து விரிவா சொல்லுங்க பிரசாத்.
நிச்சயமா சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய வீட்டில் தான் நம்ம இருக்கோம். அவங்ககிட்டே கேட்கலாம். மேம், இன்னைக்கு காலையில் உங்களுக்கு என்ன மாதிரியான கொலை மிரட்டல் விடப்பட்டது? குறுஞ்செய்தி மூலியமாக கொலை மிரட்டல் அனுப்பப்பட்டதுன்னு சொன்னதானே, அது என்ன மாதிரியான கொலை மிரட்டல்? அதை வாஸ்து காமிக்க முடியுமா?
இன்று காலையில், அது நேற்று மாலையே எனக்கு அந்த குறுஞ்செய்தி வந்தது. ஏறக்குறைய 9 மணிக்கு வந்திருக்கிறது. நான் தீவிரமான பிரச்சாரத்தில் இருந்தனால் 11 மணிக்கு தான் நான் அதை பார்த்தேன். இந்த தேர்தலில் இருந்து நீ வாப்பிஸ் வாங்கலைன்னா உன் கார் மீது லாரி ஏற்றி உன்னை கொலை பண்ணுவேன், தமிழிசை எங்கா அம்மா வாழ்க. என்ன கொலை பண்ணுறது இருக்கட்டும், தமிழை இந்த அளவிற்கு கொலை பண்ணுறாங்களேன்னு எனக்கு வருத்தம். இதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் இது தேர்தல் நாளாக இருக்கிறது. தேர்தல் சூழ்நிலையில் இத்தகைய செய்தி ஒரு மாநில தலைவருக்கு வந்தது என்றால், அதுவும் இன்று பாஸ் வாங்க வேண்டிய கடைசி நாள், அப்படி என்றால் மற்ற தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இத்தகைய மிரட்டல்கள் மறைமுகமாக வருகிறதா என்பதுதான் எனது கவலையாக இருந்து கொண்டிருக்கு.
மேம், இதில் பார்த்தீங்கன்னா அம்மா அப்படிங்கிற வார்த்தை பதிவாயிருக்கு. இதில் இது தனிப்பட்ட கட்சிகள் மீது, தனிப்பட்ட நபர்கள் மீது உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா?
இல்லை, இது திசை திருப்புவதற்காக கூட இருக்கலாம். நாம் ஒன்றும் அந்த அளவிற்கு அறிவாற்றல் இல்லாதவர்கள் அல்ல. நீங்கள் ஒருவர் வார்த்தையை போட்டுவிட்டால் அவர்கள்தான் என்று சொல்வதற்கு. ஆனால் அதில் அந்த வார்த்தை இருப்பது இந்த கட்சி தான் என்ற சந்தேகத்தை எனக்கு ஏற்படுத்தவில்லை. ஆனால் இத்தகைய நடைமுறை தவறு என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நேரடியாக அரசியல் களத்தில் இருக்கும் பொழுது துணிச்சலாக, இன்னும் அதிக துணிச்சலாக எனது கருத்துக்களை நான் எடுத்து சொல்லத்தான் செய்வேன். இத்தகைய செய்திகளோ மிரட்டல்களோ எனது அரசியல் வாழ்வையோ இல்லை என்றால் எனது கருத்துக்கள் மக்களை பாதிக்கும் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை துணிச்சலோடு சொல்லும் பழக்கம் எனக்குண்டு. அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். ஆனால்
தேர்தல் ஆணையத்துக்கு இது சம்மந்தமாக எதுவும் புகார் அனுப்புறதுக்கான
நிச்சயமாக அனுப்புவதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் என் கட்சியின் நிர்வாகிகளை நான் கலந்து கொண்டிருக்கிறேன். நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஏனென்றால் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் வருகிறார்கள், அதற்கான பணியை நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். என் தொகுதியிலும் மற்ற இடங்களிலும் பிரச்சாரத்தை ஆரம்பிக்க இருக்கிறேன். ஆனால் இத்தகைய மிரட்டல்கள் ஒரு மோசமான முன்னுதாரணம். அதனால் இதை போல தகவல்கள் வருகிறது என்பது தேர்தல் ஆணையத்துக்கு தெரிய வேண்டும். அதற்காகவாவது இதை நாங்கள் தெரியப்படுத்துவோம்.
நீங்கள் ஒரு மாநில தலைவர், ஒரு கட்சியுடைய மாநில தலைவர், உங்களுக்கே இந்த மாதிரி கொலை மிரட்டல் விடுபட்டு உங்களுடைய கட்சியை சேர்ந்த மீதி இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் நிறைய வேட்பாளர்கள் இருக்காங்க, அவங்களுக்கும் எந்த மாதிரியான எதுவும் இந்த மாதிரி எதுவும் மிரட்டல்கள் எதுவும் வந்திருக்கா? அதை பற்றி நான் புகார்கள் எதுவும் உங்கள்கிட்ட வந்திருக்கா?
இல்லை, அதாவது விசாரிக்க சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் நான் நேற்று இரவு பார்த்ததிலிருந்து மற்ற நிர்வாகிகளுக்கும் விசாரிக்க சொல்வது மட்டுமல்லாமல் இத்தகைய மிரட்டல்கள் வந்தால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றும் தகவல் சொல்ல சொல்லியிருக்கிறேன். அவர்களை எல்லோருமே எங்கள் கட்சியை பொறுத்த மட்டும் எல்லோரும் உறுதியானவர்கள், துணிச்சல் மிக்கவர்கள். ஆனால் அவர்கள் இன்னும் அதிக உறுதிப்பாட்டோடு இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறேன்.
மற்ற கட்சிகள்லாம் வந்து இந்த தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் வந்து யாரும் வெளியிடலை. நீங்கள் வந்து விருகம்பாக்கம் தொகுதியில் போட்டிடுறீங்க, ஒரு முக்கியமான ஒரு வேட்பாளர். நீங்கள் வந்து அந்த தொகுதிக்கு மட்டும் ஒரு தனியாக வந்து ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட போகிறேன்னு சொல்லியிருந்தீங்க. அது எப்போ வெளியில் வரப்போகுது?
இந்த 2 நாளில் ஏறக்குறைய தயாராகிவிட்டது. ஒரு முன்னுதாரணமான ஒரு தொகுதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான முற்றிலுமாக அதை நல்ல அழகாக தயார் செய்திருக்கிறேன். அழகான விருகம்பாக்கம் மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு மக்கள் அதற்கு ஆதரவு தெரிவிப்பார்கள். இன்னொன்று, நான் பரப்புரை செய்யும் பொழுது ஏதோ தாமரைக்கு ஓட்டு போடுங்கள் என்று மட்டுமே கேட்பதில்லை. ஒரு நோட்டு எடுத்து வைத்துக்கொண்டு இந்த பகுதியில் மக்கள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்கிறார்களோ அதை குறித்து வைத்துக் கொள்கிறேன். காளியம்மன் கோயில் அகலப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். வேம்பூலி அம்மன் பக்கத்தில் உள்ள தெருவினால் தான் வாகன நெரிசல் ஏற்படுகிறது என்று சொல்கிறார்கள். சாரதா நகருக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய கால்வாய் ஓடுகிறது, அதற்கு தடுப்பு சுவர் கட்ட வேண்டும் என்று நெடுநாளையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பல இடங்களில் குடிதண்ணீர் சரியாக வரமாட்டேன் இருக்கிறது. அன்னை சத்யா நகர் போன்ற இடங்களெல்லாம் குப்பை தூர்வாரவே படவில்லை. ஆக இதை போன்ற கோயம்பேடில் கழிவுகள் அகற்றப்படுவது இல்லை. கோயம்பேடும் இந்த பகுதிக்குள் தான் வருகிறது. ஆக எல்லாவற்றையும் நான் குறித்து வைத்திருக்கிறேன். ஏதோ மற்றவர்களைப் போல மேசையை தட்டுவதற்காக சட்டமன்றம் போக வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. தட்டி கேட்பதற்காக
புதிய கொள்கை புதிய கோட்பாடு அப்படிங்கிறது ரிலேட்டடாக தேர்தல் அறிக்கையில் நிறைய வாய்ப்புகள் உங்களுடைய அறிக்கையில் வரும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்புகிறாங்க. அதை தாண்டி இப்போ வந்து உங்களுக்கு கொலை மிரட்டல் வரப்பட்டிருக்கு. இதனால் நீங்கள் வாபஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
நிச்சயமாக இல்லை. இன்னும் எனது பணி தீவிரப்படுத்தப்படுமே தவிர அந்த பேச்சுக்கே இடமில்லை. மற்றவர்கள் இதில் பாதிப்படைந்து விடக்கூடாது என்ற ஆதங்கம் தானே தவிர எனக்கு இதில் ஒரு அளவு இல்லை, எள்ளளவு கூட இதில் நான் பயப்படவும் இல்லை. என் உயிருக்கு பயந்தால் நான் அரசியலை செய்ய முடியாது. துணிச்சலோடு நான் இன்னும் அரசியல் செய்வேன். ஏனென்றால் மருத்துவராகிய நான் மக்களுக்காகவே பணி செய்கிறேன் என்பதை மக்களும் அறிவார்கள்.
தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு திடீரென ஒரு கொலை மிரட்டல் வந்திருக்கிறது. இதனை சரி முறையாக நான் எதிர்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சி சார்பாக வந்து சொல்லியிருக்காங்க.